அது சரி வராது. அது நம்ம கொள்கையில நம்ம நினைக்கிறத செய்யணும்னு நினைக்கிறோம். 117 பெண்களுக்கு சீட்டு, 117 ஆண்களுக்கு இடம்னா அப்படி எனக்கு என்ன நினைக்கிறோம்? இந்த தொகுதியில ஒரு ஆதி தமிழ் குடியை நிறுத்தணும்னு நினைக்கிறோம். இந்த தொகுதி தங்கச்சி காளியம்மாவுக்கு நின்னா வெற்றிக்கு வாய்ப்புன்னா அங்க நிறுத்தணும். இங்க ஐயா பாரதி செல்வானுக்கு வாய்ப்புனா அங்க, இது என் தம்பி திருமுருகனுக்கு சரியா இருக்குன்னு அங்க நிறுத்துறோம். கூட்டணி வச்சா அதெல்லாம் நிறுத்த முடியாது. பாத்தியில எங்க அண்ணன் திருமாவளவன் பட்டவாட ஒரு பொது தொகுதி வாங்க இன்னைக்கு வரைக்கும் முடியல. ஆனா வட மாவட்டத்தில் அதிக வாக்கை வாங்கி திமுக வென்று இன்னைக்கு பதவியில் இருக்குன்னா அதுக்கு காரணம் அவர் தான். கட்சியை கலைச்சு விட்டு வேற வேலைக்கு போனாலும் போவனே ஒழிய உங்களை அடமான வைப்பேன்னு மட்டும் நீ என்னைக்கு நினைக்காது. பேசுவான் பேசுவான் பேசுவான். 150 லட்சம்லாம் கிடையாது, கோடி தான். கோடிலாம் 100 200 தௌசண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நாள் இருந்தோம்னா 10,000 கூட போவாங்க. எது பட்டாசாங்க 10,000 வாழா அதுவா அவரு? இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம கூட தான் கட்சி அலுவலகம் இல்லை, நம்ம கூட தான் எங்கள் தேசம்னு ஒரு வலையொலி தொலைக்காட்சி தொடங்க காசு இல்லை, நம்ம கூட தான் ஆசை நிறைய இருக்கு, கனவு இருக்கு, இப்படி பண்ணும் அப்படி பண்ணணும்னு. வழி இல்லை, போராடணும், ஒரு வழி இல்லை. எனக்கு ஒண்ணும் இல்லை. சமரசம் என்று செய்து தற்காலிக வெற்றியை நம்ம தொட்டுட்டோம்னா நீ எழுதி வச்சுக்க, இன்னும் ஒரு தலைமுறையில் ஒருவன் கட்சி ஆரம்பிச்சு தனித்து நின்று போராடி இந்த தமிழ் தேசிய அரசியலை வெல்லலாம் என்ற நம்பிக்கை யாருக்கும் வராது. ஏன்னா தோற்றுவான். எனக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி பேசிய நம் முன்னோர்கள் தோற்று போயிட்டார். நம்மளை விட வசதியானவர் சீபாதித்தன் கல்வியாளர், நம்மளை விட மபொசி, நம்மை விட ஐயா சம்பத் அவர்கள் எல்லாம் பெரிய அறிஞர்களாக வந்தார்கள், தோற்று போனார்கள். தமிழ் தேசம் என்ற கட்சி ஆரம்பிச்சாரு ஐயா சம்பத் அவர்கள், போய் காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டு போயிட்டார். நம்மளுடைய நிறுவனர் ஐயா சீபாதித்தனார் திமுக போய் சேர்ந்துட்டார். அந்த தவறை எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள், அண்ணா கருணாநிதியை பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள், ஜெயலலிதாவின் தொண்டர்கள் செய்யலாம். பிரபாகரன் பிள்ளைகள் அதை செய்ய முடியாது, செய்யக்கூடாது. நான் முடிவெடுக்கிறேன் இந்த தொகுதி என் தங்கச்சி காளியம்மாளுக்கு, நான் முடிவெடுக்கிற இந்த தங்க தொகுதி என் மகள் தேன்மொழிக்கு, முடிவெடுக்கிறோம் இந்த தொகுதி எங்க ஐயா கிருஷ்ணகுமாருக்கு, இந்த தொகுதி இவருக்குன்னு முடிவெடுக்கிறோம். இந்த தொகுதியில என் தம்பி காசிராமன் போட்டியிடுறான்னு நான் உட்கார வச்சு, தங்கச்சி என்னன்னா கட்சிக்கு எவ்வளவு ஃபண்டு கொடுப்ப, தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவேன், அந்த நேர்காணல்லாம் எங்க கிட்ட கிடையாது. ஒரு இதுதான், இந்த தொகுதியில் இவரை நிறுத்தினால் வெல்ல முடியும், ஒரு கணிப்பு தான்.
இன்னைக்கு இல்ல, நாளைக்கு, நாளைக்கு இல்ல, நாளை மறுநாள். எப்போது எழுச்சி வரும் என்றால் மக்களிடத்துல தேர்தல் நேரங்களில் தான் தன்னெழுச்சி வரும். இப்ப நம்ம பேசுறவங்கள சாதாரண நேரத்துல கேட்க 2000 பேர் கூடுனால் தேர்தல் நேரத்துல 5000 பேர் கூடுவான். ஏன்னா அப்பதான் திருவிழா காலம் போல அவனுக்கு ஒரு கவனம் இருக்கும், யாருக்கு ஓட்டு போடுறது, எவன் தான் நல்லா இருக்கும்னு ஒரு கவனிப்பு இருக்கும். அந்த நேரம் எல்லா ஊடகங்களும் தேர்தலை பற்றி, கட்சிகளின் அரசியலை பற்றி, கொள்கை கோட்பாடுகளை பற்றி பேசும். அப்ப அந்த நேரம் ஒரு எழுச்சி வரும். இப்ப நீங்க சொல்றது என்ன, இவ்வளவு தூரம் நம்ம போனது பெரியது. நமக்கு என்ன இருந்தது? நம்மளை பற்றி நாம் தான் பேசுகிறோம், நாமும் பேசுவதில்லை. இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சி அது வெல்லுது வீழுது, சரிபாதி பெண்களுக்கு அரசியல் களத்தில் தேர்தல் களத்தில் நிற்பதற்கு வாய்ப்பு கொடுக்கிற ஒரு கட்சி NaamTamilarKatchi என்று யார் பேசி பாராட்டினார்? தமிழக அரசியல் தளத்திலே ஆதி தமிழ் குடிகளுக்கு பறையருக்கு இங்க அரசியல் சாசனம் தந்ததுதான் 42 தொகுதி தேவேந்திரருக்கும் பறையருக்கும். அரசியல் கட்சியில் தந்தது எத்தனை தொகுதி? ஒருத்தன் சொல்லு பார்ப்போம். 16ல 22 தொகுதி கொடுத்தோம், 21ல 16 தொகுதி கொடுத்தோம். இங்கே நம்ம ஆதிக்குடிகள், தமிழ் பேரினத்தின் தொன்மக்குடிகள், குயவர், குறவர், வண்ணார், முடிதிருத்திர நாவிதர், தச்சர், இந்த மாதிரி நெசவர், இந்த மாதிரி இதுகளுக்கு நம்ம இனம் சார்ந்த இதுகளுக்கு யாருக்காவது சீட்டு இருக்கா பாரு சொல்லு. துணி வெளுக்கிற சலவை தொழிலா செய்யற வண்ணார்களுக்கு இருக்கா? இருக்கா? ஒரு எம்எல்ஏ பாத்திருக்கியா? பாத்திருக்கியா? நீ பாத்திருக்கியா? ஆனால் இவர்களுக்கெல்லாம் தேர்தலில் நிற்க இடம் கொடுத்த கட்சி NaamTamilarKatchi. யார் பேசினா? அவன் பேச மாட்டான். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்று கட்சி வச்சிருக்கிற கட்சி கூட தம்பி இந்த முயற்சியை செய்யறான், வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டான். ஏனென்றால் இவர்களுக்கு Seeman ஆபத்து, NaamTamilarKatchi ஐயோ ஆபத்து. ஆபத்து தான் யாருக்கு? ஆபத்து இல்லை நான் சொல்லலையே, ஆபத்து தான் யாருக்கு? அயோக்கியனுக்கு, திருடனுக்கு, ஊழல் லஞ்சம் வாங்கி ஊறி திளைத்தவனுக்கு, என் நிலத்தின் வளத்தை சுரண்டி கொளுத்தவனுக்கு, நாங்கள் செத்து விழுகும் போது இங்கே மாநாட மயிலாட நடத்தி வேடிக்கை பார்த்தவனுக்கு, மீனவ சொந்தங்கள் செத்து விழுகும் போது இன்னும் கடிதம் எழுதி கொண்டிருப்பவர்கள். நீ போஸ்ட் மாஸ்டர் முதலமைச்சராக்கிட்டு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிரும்னா இமெயில், இன்டர்நெட், இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு, கூப்பிட்டு தினம் பேசுறேன்றாங்க, கூடி கூடி கொஞ்சிறேன்றாங்க, அப்போலாம் பேசாம கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
இனிமே நான் அப்படித்தான் செய்யலாம்னு இருக்கேன். ஐயா பாரதி செல்வன் பேசுவோம், ஒரு கடிதத்தை போட்டுருவோம். ஐயா அவர்களே எப்படி இருக்கீங்க, நலமா இருக்கீங்களா ஐயா? கடிதம் வந்து சேர்றதுக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சிடும், வேற பிரச்சனை வந்துடும். நமக்குள்ள ஒரு ஒற்றுமை தேவைப்படுது. அதை நல்லா கவனிச்சுக்கணும். 5 பேர் இருந்தால் சாதிக்கலாம், 50 பேர் இருந்தால் விவாதிக்கலாம்ங்கிறது அது தலைவர் கோட்பாடு. அது இராணுவ அரசியல், நம்ம மக்கள் அரசியல். ஒவ்வொருத்தனும் நமக்கு வலிமை. இப்ப இந்த கை இருக்கு, இந்த கை இப்படி தாக்கினேன், இப்படி தாக்கினேன், இப்படி தாக்கினேன், இப்படி விரிச்சு வச்சு தாக்கினேன். இந்த விரல் இப்படி போய் குத்தினால் விரலுக்கு சேதம் உண்டு. ஆனால் இந்த கையை இதுக்குள் மடக்கி இதுக்குள் மடக்கி இப்ப அடிச்சன்னு வச்சுக்கிறோங்க, எங்க போய் எப்படி விழுவான்னு தெரியாது. அப்ப இந்த ஒற்றுமை, இந்த வலிமை அது நமக்கு அவசியப்படுது. நீ உறுதியாக உயர்த்தி பிடிக்கிற கையில் தான் உன் உரிமை இருக்கு, உன் இனத்தின் விடுதலை இருக்குங்கிறத கவனிச்சுக்கணும். இந்த கை எப்படி சீமா வரும்போது கட்சிக்காரன் உயர்த்தணும், உறுதியாக வெல்வோம், புரட்சி வணக்கம். அதுக்கு குறியீடு தான் அந்த கை உயர்த்துறது. சும்மா ஏதோ எல்லாரும் சொல்றான்னு கை இருக்குன்னு தூக்கி காட்டல, அதுல அர்த்தம் இருக்கு. கொடினா அர்த்தம் இருக்கு. இந்த கொடி எதுக்கு சிவப்பா இருக்கு? என் இனத்தின் விடுதலைக்கு நான் ரத்தம் சிந்தி போராடினேன். உலகிற்கு உணர்த்த ரத்தம் சிவப்பு. கருப்பு வட்டம் எதற்கு? தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பறித்து, உணர்வை பறித்து, அடிமைப்படுத்தி இருள் சூழ்ந்திருக்கு. அந்த இருளை கிழித்து விடுதலைக்காக இளங்கால கதிரொளியாய் எழு தமிழா எழு என்பதை குறிப்பதற்கு இளங்காலை கதிரொளியாய் மஞ்சள் கோடுகள். அப்ப வெறி கொண்ட புலியாய் நீ விடுதலை புலி என்பதற்காக பாய்ச்சலில் இருக்கிற புலியை அதுல அந்த கோடு 26 கோடு 27 கோடு இருக்குது. 26 கோடு தலைவர் பிறந்த நாளை குறிக்குது. 27 கோடு நம்முடைய இன விடுதலைக்கு நீர் உய்ந்த மாவீரர்களை குறிக்குது.